இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் Audio novel channel. கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 22. நமக்கு இன்னதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் வந்தா கூட நம்ம கிட்ட புத்திசாலித்தனம் இருந்தா கண்டிப்பா நம்ம மனச தளர விடாம அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 22. தன் புகைப்படத்தையும் தன் கைபேசியில் இருந்த பியாமா வீட்டில் இருந்து எடுத்த புகைப்படத்தையும் அருகருகே வைத்து பார்த்து கொண்டிருந்த சுஷாந்துக்கு தலையில் யாரோ மிக பெரிய பாரம் ஒன்றை வைத்துவிட்டது போல அழுத்தமாக இருந்தது. செதுக்கி வைத்தது போல இருந்த அவன் முகவெட்டுக்கு பதில் சற்று தளர்வாக இருந்தது அந்த புகைப்படத்தில் இருந்த உருவம். யார் இவர்? நான் எப்படி இவரை போல இருக்கிறேன்? இவருக்கும் பியாமாவுக்கும் என்ன சம்பந்தம்? இவரின் முகம் போல நான் இருந்தும் ஏன் அவர் என்னிடம் இதை பற்றி சொல்லவில்லை? நான் இவர் போல இருக்கிறேன் என்றால் ஏன் நான் பப்பா போல இல்லை? பப்பா என்னிடம் எதுவும் மறைக்கிறாரா? குழப்பங்கள் சுழல் போல சுஷாந்தை உள்ளே இழுத்து கொள்ள முயன்றது. வெடித்து விடுவது போல இருந்த மூளையை யோசிக்காதே என்று தடுத்து நிறுத்தியவன் மனதில் ஏன் அப்படி செய்யக்கூடாது என்று தோன்றியது. தாமதிக்காமல் போன் எடுத்தவன் ஹர்ஷியை அழைத்தான். இரவு பலமுறை அழைத்தும் எடுக்காதவன் நடு இரவில் அழைத்ததும் அரை தூக்கத்தில் எடுத்தவள், ஏன் சார் கிளம்பி போயிட்டீங்க, சொல்லக்கூட இல்ல, அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணப்போ எடுத்திருக்கலாமே என்று கேட்டதும், ஷிகா எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது, அங்க இருந்தா கண்டிப்பா பிரச்சனை பண்ணிடுவேன்னு பயந்துதான் வந்துட்டேன் என்றவனை புரியாது வெடித்த ஹர்ஷி குழப்பத்துடன், சார் எனக்கு புரியல என்றதும், நீ நாளைக்கு பியாமா வீட்டுக்கு போய் நான் சொல்றத பாரு, உனக்கே புரியும் என்றான் வேகமாக. அவளோ இரவு கீதா வீட்டிலேயே தங்கிவிட்டதால் ஆண்டி வீட்டுக்கு போய் நான் என்ன பார்க்கணும் என்று சந்தேகமாக வினவா, அவங்க வீட்ல ஒரு சாமி ஷெல்ஃப் இருக்குல்ல, அதுல பார்த்துட்டு நாளைக்கு ஆபீஸ்க்கு வந்து பேச, எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு ஷிகா என்று சொன்ன சுஷாந்தின் குரல் உடைந்திருந்தது. அவனை கம்பீரமாக பார்த்து பழகிய அவளுக்கு கீதாவின் வரவின் பின்னால் அவன் அடிக்கடி உடைவதை பார்க்க இயலாமல் அவளை அறியாமல் கீதாவின் மேல் எரிச்சல் வந்தது. எத்தனை வருடம் தனக்கு உதவிய அவர் மேல் ஏன் இப்படி ஒரு உணர்வு வரவேண்டும் என்றெல்லாம் யோசிக்கும் நிலையில் ஹர்ஷி இல்லை. எழுந்து நேராக ஹாலுக்கு வந்தவள், லைன்ல இருங்க சோனு என்று சொல்லிவிட்டு சாமி மாடத்தை திறந்தாள். நடுநாயகமாக வீற்றிருந்த கணேஷ் புகைப்படத்தைக் கண்டு திடுக்கிட்டவள், சோனு, உங்களை போலவே இருக்குல்ல இந்த போட்டோ என்று கேட்டதும், நீ நீ பியாமா வீட்ல இருக்கியா ஷிகா என்று கேட்டான் வேகமாக. ம், ஆமா, நேரமாச்சு, அதான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இன்னைக்கு ஆன்ட்டி கூடவே ஸ்டே பண்ணிட்டேன் என்றாள். அம்மா தனியா இருப்பாங்களா ஷிகா என்று கேட்டதும், அது நாளைக்கு காலையில போனா போதும், ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா சோனு, இது யாருன்னு எனக்கு தெரியல, உங்களை போலவே இருக்காரு என்றவள் படபடப்புடன், ஓ, அதான் அன்னைக்கு உங்களை பார்த்ததும் ஆண்டி மயக்கம் போட்டுட்டாங்களா என்று தனக்கு தோன்றியதை கேட்டதும் சுஷாந்த் மேலும் குழம்பினான். ஷிகா, என்ன சுத்தி என்ன நடக்குது? பியாமா என் வீட்ல தான் 8 வருஷமா எனக்கு கார்டியனா இருந்தாங்க. என் பப்பாவுக்கு பியாமாவை நல்லாவே தெரியும். அப்போ இந்த போட்டோல இருக்கிறவரை என் பப்பாவுக்கு தெரியாதா? எனக்கு மனசுக்குள்ள பயமா இருக்கு ஷிகா. நான் யாரு? ஏன் என்ன சுத்தி இப்படி குழப்பமா இருக்கு? என் தாதிஜி எப்பவும் என்ன திட்டிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் இப்ப வரைக்கும் தெரியாது எனக்கு. ஆனா இந்த போட்டோ பார்த்த பின்னாடி ஒருவேளை நான், ஐயோ ஷிகா, என்னால யோசிக்கவே முடியல என்று அழுத அவனை எப்படி தேற்றுவது என்று தெரியாமல் விழித்த ஹர்ஷி, சோனு சோனு லிசன், இப்ப வரைக்கும் நமக்கு எதுவும் தெரியாது. இது வெறும் ஒரு போட்டோ தான். இத வச்சு நீங்க ஏன் உங்களோட இத்தனை வருஷ வாழ்க்கையை குழப்பிக்கிறீங்க? இவர் யாருன்னு தெரியணும், அவ்வளவுதானே, நான் ஹெல்ப் பண்றேன் என்று அவனை சமாதானம் செய்ய வேக வேகமாக பேசினாள். நிஜமா வஷிகா, எனக்கு இந்த குழப்பம் தீராம சத்தியமா ஒண்ணுமே செய்ய முடியாது. யாரோ மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன சுத்தி எல்லாமே பொய் மாதிரி தெரியுது. சிலந்தி வழியில மாட்டின பூச்சி மாதிரி யாக்க. ஷிகா ப்ளீஸ். கண்களை மூடிக்கொண்டு படுக்கையில் விழுந்தவன் அலற பயந்த ஹர்ஷி, கொஞ்சம் கேளுங்க சோனு. அன்னைக்கு அவங்க சொன்ன சித்தார்த் அங்கிள நான் கண்டுபிடிச்சு அவங்கள இன்னைக்கு மீட் பண்ண வச்சேன். அதுல எனக்கு சில சந்தேகம் வந்ததுனால தான் உங்களை அங்க வர சொல்லி சொன்னேன். ஆனா எல்லாம் சொதப்பிடுச்சு. நாளைக்கு நானும் நீங்களும் அவரோட ஆபீஸ்க்கு போய் அவரை மீட் பண்றோம், புரியுதா? ப்ளீஸ் அமைதியா தூங்குங்க என்று அவனிடம் அக்கறையாக பேசிய ஹர்ஷிக்கு உள்ளே எழுந்த உணர்வுக்கு பெயர் தெரியவில்லை. ஷிகா, உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. பிறந்ததுல இருந்து பணம், பேர், புகழ் இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். ஆனா திடீர்னு அதெல்லாம் எனக்கு சொந்தமானது இல்லையோன்ற எண்ணம், அத உனக்கு நான் எப்படி சொல்லுவேன் என்று சுஷாந்த் தடுமாற, புரியுது சோனு, ஆனா ஒண்ணு மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க.
இந்த பணம், பேர், புகழ் எல்லாமே உங்க பப்பா உங்களுக்கு கொடுத்தது. இந்த குழப்பத்தோட முடிவு என்னவா இருந்தாலும் உங்க பப்பா உங்க மேல வச்ச அன்புல எந்த குழப்பமும் உங்களுக்கு வரக்கூடாது. உங்க தாதிஜி என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க பப்பா சொத்தெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னு ஆனாலும் உங்க படிப்பு, உங்க திறமை, உங்க பப்பா உங்க மேல வச்ச அன்பு, இது எதுவுமே உங்களை விட்டு போகாது. அதனால வேண்டாததை யோசிக்கிறத விட்டுட்டு ப்ளீஸ் தூங்குங்க சோனு, எனக்காக என்று கெஞ்சுதலாக அவளுக்கு தோன்றிய விதத்தில் அவனுக்கு ஆறுதல் உரைத்தாள். அடுத்த நாள் நடக்கவிருக்கும் குழப்பங்கள் தெரியாமல் இருவரும் விடை பெற்று உறக்கத்தை தழுவினர். அதிதிக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. அன்று காலை 6 மணிக்கு நிஜாமுதீன் டொராண்டோ எக்ஸ்பிரஸில் சென்னையில் இருந்து கிளம்பிய ஹர்ஷியிடமிருந்து எந்த தகவலும் வராததில் பயம் பிடித்து கொண்டது அதிதிக்கு. யாரும் அவளிடம் உரிமை எடுத்துக்கொள்வது பிடிக்காத ஹர்ஷிக்கு போன் செய்து விசாரிப்பது அறவே பிடிக்காது. அதனால் புலனத்தில் செய்தி அனுப்பினாள். அவள் பார்த்து விட்டதாக வரும் 2 நீல டிக்குகள் மட்டுமே அவளுக்கும் அதிதிக்குமான செய்தி பரிமாற்றம். காலையில் ரயில் ஏறிவிட்டாயா என்ற கேள்விக்கு வந்த 2 நீல குறிகளுக்கு பின் இந்த நொடி வரை அனுப்பப்பட்ட எந்த தகவலுக்கும் பதில் இல்லை. அதாவது எந்த செய்தியும் அவளால் பார்க்கப்படவில்லை. பயத்தில் உதடுகள் உலர்ந்து போனது அதிதிக்கு. அதே நேரம் புயல் வேகத்தில் அவள் தங்கியிருக்கும் ஹாஸ்டல் வாசலுக்கு யாருடைய வண்டியையோ கடன் வாங்கி கொண்டு வந்திருந்த சர்வா முகத்தில் அப்பட்டமான பயமும் பதற்றமும் இருந்தது. வேகமாக உள்ளே வர மிஸ் கிளாரா அவனை விசித்திரமாக பார்த்தாள். 2 தினங்களுக்கு முன் யாரோ ஹர்ஷி பற்றி கேட்டார்கள் என்று வாட்ச்மேன் வந்து சொன்னதும் மாடியில் இருந்து எட்டி கவனித்தவர் விழிகளில் யோசனையோடு நின்ற சர்வா நல்ல குணநலன் பொருந்தியவனாகவே அவருக்கு தென்பட்டான். இன்று அவன் வந்து நின்ற கோலத்தை கண்டவருக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்ற அவனோ அதிதியை பார்க்க வேண்டும் என்று கேட்டான். சர்வா வந்திருப்பதாக அட்டண்டர் சென்று சொன்னதும் வேக வேகமாக ஓடி வந்தவள் அங்கிருக்கும் கிளாரா ஷாஜிதாவை மறந்து, சர்வா, ஹர்ஷி என் மெசேஜ் எதுவுமே பார்க்கல, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல. பேசவோ மெசேஜ் அனுப்பவோ மாட்டாளே தவிர நாம அனுப்புற மெசேஜ் பார்த்துடுவா. அதான் நான் பார்த்துட்டேன்னு டிக்கு காட்டுதுல தனியா மெசேஜ் வேற அனுப்பணுமான்னு கேப்பா. ஆனா காலையில கிளம்புனதுக்கு அப்புறம் என் மெசேஜ் எதுவுமே அவ பார்க்கல, எனக்கு பயமா இருக்கு என்று அதித்தி கூறியதும் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான் சர்வா. ஒன்றும் புரியாத கிளாரா அதிதியிடம் விளக்கம் கேட்க சென்னையில் இருந்து டெல்லி கிளம்பிய ஹர்ஷி எந்த தகவலும் இல்லாமல் இருப்பதாக அதித்தி கவலையோடு உரைத்தாள். ஆனால் சர்வா உடைந்தவனாக, அவன் என்கிட்ட சொன்னதப்போ உண்மையா? என் ஹர்ஷி அவன் கடத்திட்டானா?
நான் அப்படி இருக்காதுன்னு அவ்ளோ நம்புனேன். என் ஹர்ஷி ரொம்ப ஸ்ட்ராங், அவளை நெருங்குறது ரொம்ப ஈஸி இல்லைன்னு நினைச்சேன். ஆனா அந்த பாஸ் என்று ஆரம்பித்தவன் பெரியவர்கள் முன்னால் தவறாக பேசுதல் கூடாது என்று பேச்சை நிறுத்தி கொண்டு தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். சர்வா, உட்கார நேரம் இல்ல. நீங்க சொல்றதுல எனக்கு புரியுற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களை டார்கெட் பண்ற யாரோ ஹர்ஷிய கடத்தியிருக்காங்க. ஆனா எப்படி சர்வா? அவ ட்ரெயின் ஏறிட்டியான்னு கேட்ட மெசேஜ் பார்த்திருக்கா. அப்போ அவ ட்ரெயின் ஏறி இருக்கா. அதுக்கப்புறம் எப்படி அவளை இறக்கி கடத்த முடியும்? நம்ம நாட்டுல பொண்ணுங்களை கடத்துறது அவ்ளோ ஈஸியா? வாங்க நம்ம போலீஸ் கிட்ட போகலாம் என்று அதித்தி கூற சர்வா யோசனைகள் அற்றவனாய் தளர்ந்து இனி என்ன செய்வது என்று குழம்பினார். அதித்தி, நான் இப்போ போலீஸ் போனா அது ஹர்ஷிக்கு தான் ஆபத்து. அவன் என்னைய இந்த ட்ரைனிங்ல இருந்து வித்ட்ரா பண்ண சொல்றான். அதை செஞ்சிட்டா அவன் என் ஹர்ஷிய விட்டுடுவான். நான் நேரா அகாடமி போறேன் என்று எழுந்தவனை கரம் பிடித்து தடுத்தார் கிளாரா. அமைதியா இருப்பா, நீ இப்போ உணர்ச்சி வசப்பட்டு இருக்க. முதல்ல என்ன நடந்ததுன்னு நிதானமா யோசி. கண்டிப்பா ஹர்ஷிக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. அவ ரொம்பவே தைரியமானவ. இப்போ நீ அவன் கேட்டதை செஞ்சுட்டா நாளைக்கு வேற விஷயத்துக்கு இதே மாதிரி உன்னை மிரட்ட ஆரம்பிச்சிடுவான். அவன் இல்லைன்னா உனக்கு எதிரியா யார் இருந்தாலும் அவன் கூட ஜோடி சேர்ந்து இதே யுக்திய உபயோகிக்க சொல்லுவான். அதனால கொஞ்சம் நிதானமா இரு என்றவர், ஷாஜி, தம்பிக்கு குடிக்க சூடா ஏதாவது கொண்டு வா என்று சொன்னதும் சரி பாபி என்று அவர் வெளியேறி கையில் சூடான டீ எடுத்து வந்தார். சர்வா அதை கையில் வாங்கியவன் கண்களை மூடி தனக்கு வந்த போன் காலை நினைவு கூறினார். என்ன சர்வா, ஒரே சந்தோஷமா இருக்க போல? எல்லா ஸ்டேஜிலையும் நீதான் டாப்ல இருக்கியா? ஒலிம்பிக்ஸ் போனா கோல்டு மெடல் அடிக்காம வரமாட்டியா ஊரே சொல்லுது. ஆனா எனக்கு நீ ஒலிம்பிக்ஸ் போறது பிடிக்கல. அதனால இதுல இருந்து நீ விலகிட்ட, புரியுதா என்று அதிகாரமாக ஒலித்த சிவாவின் குரலில் எரிச்சலான சர்வா, என்ன விளையாடுறியா? நான் ஏன் வாபஸ் வாங்கணும்? போடா, வை போனா, தேவையில்லாம என் வழிக்கு வராத என்று தைரியமாக பேசியதும், ஓ, உன் அம்மா அப்பா ஃப்ரெண்ட் எல்லாரையுமே பத்திரமா வச்சிருக்கிற திமிரு, அதான் என்கிட்ட இப்படி பேச வைக்குது. உன்னை கதற விடல நான் சிவா இல்லடா என்று வன்மமாய் கூறினார். டேய், உன் சினிமா டைலாக்லாம் என்கிட்ட அடிக்காத. நீ செலக்ஷன் மேட்ச்ல என்னென்ன பண்ணுனன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? நான் ஸ்டெராய்டு எடுக்க மாட்டேன். உன்னாலும் எனக்கு ஊசி ஏத்த முடியாதுன்னு ஸ்டெராய்டு வாங்கி அதை காஃபில கலந்து என்ன குறி வைக்க விடாம தடுக்க நீ பண்ணுன வேலை தெரியாதா? என்னோட பவ்வ உடைச்சு எனக்கு அடிபட வைக்க பிளான் பண்ணுனது தெரியாதா? இல்ல ஆள் விட்டு என் மேல ஆக்சிடென்ட் மாதிரி ஆரோவை பட வைக்க பிளான் பண்ணுனியே அது தெரியாதா? போட்டா டேய் என்று அசிரத்தையாக உரைத்த சர்வாவை பார்த்து, அதுல எல்லாத்துலயும் உன்னை காப்பாத்துனாலே உன் காதலி, அவ எப்படி இருக்கா சர்வா? உன் அம்மா அப்பா ஃப்ரெண்டு எல்லாரையும் பத்திரமா இருக்க வச்ச நீ உன் ஆசை காதலிய மறந்து இப்படி கோட்டை விட்டுட்டியே. போ, போய் அந்த ஒலிம்பிக்ஸ்ல நான் கலந்துக்கலன்னு எழுதி கொடுத்துட்டு வெளியில போ. இல்லனா உனக்கு உன் காதலி காதலியா கிடைக்க மாட்டா, கறிக்கட்டையா தான் கிடைப்பா என்று சொல்லி போனை அணைத்திருந்தான் சிவா. இப்போது அதை நினைத்தாலும் உடலில் உதறல் எடுத்தது சர்வாவுக்கு. இதயம் அந்த நொடி முதல் ஹர்ஷி ஹர்ஷி என்று அலறிக் கொண்டிருக்கிறது. எப்படி ஹர்ஷியை மீட்பது என்று குழப்பத்தில் தவித்தான் சர்வா. வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும். குறள் 622. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.